மூணாறில் மக்கள் வசிக்கும் பகுதிகளில் மீண்டும் காட்டு யானை நடமாட்டம் அதிகரித்து வருகிறது. காட்டு யானை என படையப்பா மீண்டும் நல்லதண்ணி கல்லார் பகுதிகளில் சுற்றித் திரிகிறது. மறையூர் சின்னார் சாலையில் ஒரு மணி நேரம் இறங்கிய காட்டு யானை போக்குவரத்து தடை ஏற்படுத்தியது. மூணாறிலும் மறையூரிலும் மீண்டும் மக்கள் வசிக்கும் பகுதிகளில் காட்டு யானைகள் சுற்றித் திரிவது பொதுமக்களுக்கு ஆபத்தாக மாறியுள்ளது. மூணாறிலும் மறையூரிலும் காட்டு யானைகள் இறங்கியுள்ளன. காட்டு யானையான படையப்பா மூணார் நல்லதண்ணி பகுதியில் சுற்றித் திரிகிறது. கல்லாரில் உள்ள பஞ்சாயத்தின் குப்பைகள் மறுசுழற்சி மையத்தின் அருகிலும் படையப்பா சுற்றித் திரிகிறது. சில நாட்களுக்கு முன்பும் காட்டு யானை இதே பகுதியில் சுற்றித் திரிந்தது. கழிவுகளை எடுத்து சாப்பிடுவது காட்டு யானைக்கு ஆபத்தாக மாறியிருந்தது. தொடர்ந்து படையப்பா இங்கிருந்து பின்வாங்கியது. இதைத் தொடர்ந்து மீண்டும் இந்த பகுதியில் காட்டு யானை சுற்றித் திரிகிறது. பிளாஸ்டிக் உட்பட உள்ள பொருட்களை காட்டு யானை சாப்பிட வாய்ப்புள்ளதாகவும் பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர்.
இது கூட வந்து பிளாஸ்டிக்கு சேர்ந்து தான் வருது. இப்போ வந்து இங்கே வந்து பார்க்கும்போது அந்த பிளாஸ்டிக்கு சேர்த்து தான் சாப்பிடுது. அது சாப்பிட்றதுனால அந்த படையப்பாவுக்கு பல நோய்கள் வரக்குள்ள வாய்ப்புகள் இருக்குது. இது அதிகாரிகள் மேக்சிமம் இது பச்சைக்கறியை மட்டும் தின்னா பிரச்சனை இல்லை. இந்த பிளாஸ்டிக் திங்கிறதுனால படையப்பாவுக்கு எவ்வளோ சீக்கிரம் நோய் வாய்ப்பட வாய்ப்பு இருக்குது. இதை வந்து அதிகாரிகள் கண் திறந்து இந்த வேஸ்ட்டிலிருந்து மாற்ற நடவடிக்கை எடுக்கணும்.
ஆர்ஆர்டிஎம் வந்து நல்ல பிரவர்த்தனை பண்ணுறாங்க. நைட்டு நிற்கத்தான் செய்கிறாங்க. அவங்கள சொல்லிட்டு குறமில்லை. இது இந்த வேஸ்ட்டு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக 2:30 3 மணிக்கு கரெக்டாக அந்த இடத்துக்கு வந்துடுது. இது மட்டும் இல்லை, ஒரு 2 நாளைக்கு முந்தி 3 யானை வந்துருந்துச்சு. இப்போ அதுலேருந்து பிரிஞ்சு பிரிஞ்சு ஒன்று ஒன்றா போய் ஒன்று மட்டும் நிற்கிது. இந்த யானையை பாதுகாப்பு பண்ணணும். இந்த பிளாஸ்டிக்கை வெளியே போடாமல் இது ஒரு பிரயோஜனப்படுத்தி மக்களுக்கும் வனவிலங்குகளுக்கும் பாதுகாப்பு கொடுக்கணும்.
இந்த பகுதியில் ஆர்ஆர்டி குழுவினர் உள்ளபோதும் பகல் நேரங்களில் மறுசுழற்சி மையத்தில் படையப்பா மட்டுமல்லாது மற்ற காட்டு யானைகளும் வந்து செல்வது தொழிலாளிகளுக்கு ஆபத்தாக மாறியுள்ளது.
இப்போ 5 மணி 4 மணி ஆனாலே இந்த ரூட்டில் யானை தொந்தரவு பயங்கரமாக இருக்குது. எங்களுக்கு போகவும் முடியல, வரவும் முடியல. இப்போ எங்கள் பிள்ளைக்குட்டியை எப்படி காப்பாற்ற நாங்கள் இந்த வேலையை செஞ்சால் தான் எங்களுக்கு பொழப்பு. போகவே முடியல. இப்போ 8 மணி 9 மணி 10 மணிக்கு வேலை முடியறதுக்கு நாங்கள் 4 மணிக்கு 5 மணிக்கு கேட்டு வீட்டுக்கு போக வேண்டியது இருக்குது. என்ன செய்ய நாங்கள்? ஒரு இதை இப்போ ஃபாரஸ்ட்டுக்காரங்க ஏதாச்சும் எதாச்சும் செய்கிறாங்களா? அது இல்லை. நேற்றுக்கெல்லாம் இந்த கல்லாறுலலாம் காலையில் வேலைக்கு போகிறோம், கோயிலுக்கிட்டே வந்து நிற்கிது. ஒரு இல்லை, நாங்கள் வேலைக்கு போய் உயிரை கையில் ஏந்திக்கிட்டு தான் நாங்கள் வேலைக்கு போகிறோம்.
சில தினங்களுக்கு முன்பு வரை படையப்பா எப்போது மக்கள் வசிக்கும் பகுதிகளிலும் சாலையிலும் சுற்றித் திரிந்தது. தொடர்ந்து வனத்துறையின் ஆர்ஆர்டி குழுவினர் படையப்பாவை வனத்தில் துரத்தும் நடவடிக்கைகள் தொடங்கியிருந்தனர். சில நாட்களுக்கு முன்பு குட்டியார் வெளியில் வந்த படையப்பா விவசாய இடங்களை சேதப்படுத்தியிருந்தது. மழைக்காலம் தொடங்கி வனத்திற்குள் உணவு கிடைப்பதோடு காட்டு யானைகள் வனத்திற்குள் செல்லும் என்றும் வனத்துறை எதிர்பார்த்துள்ளது. மறையூர் சின்னார் சாலையில் ஒரு மணி நேரம் சுற்றித் திரிந்த காட்டு யானை போக்குவரத்து தடை ஏற்படுத்தியது. இதனால் மறையூர், மூணார், காந்தலூருக்கு வந்த சுற்றுலா பயணிகள் சாலையில் சிக்கிக் கொண்டனர். News bureau, Munnar.